பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட இந்த டிசம்பர் ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இந்திய தேசத்தின் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்த கோரியும், இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய கோரியும், எஸ் ஐ ஆர் என்ற வடிவில் இந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிப்பு முறை என்பது தமிழகத்தினுடைய வாக்காளர்களை முழுமையாக அப்புறப்படுத்துவதற்கான சதித்திட்டம். எனவே இந்த எஸ் ஐ ஆர் பணிகளை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று சிறப்பு வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் இன்று வரை அமலிலே இருக்கின்ற போது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்களிலே பள்ளிவாசல்களுக்குள் சிலைகள் இருப்பதாக அப்பட்டமான பொய்களை கூறி சிறு சிறு உத்தரவுகளை பெற்று அகழ்வாராய்ச்சி என்ற ஒரு சதித்திட்டத்தை நிகழ்த்தி பள்ளிவாசல்களை அபகரிக்கக்கூடிய முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போன்று வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது ஓரிரண்டு பள்ளிவாசல்களை அபகரிக்கின்ற முயற்சி என்பதை விட ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை அபகரிக்கக்கூடிய சதித்திட்டமாகத்தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை இந்திய முஸ்லிம்கள் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த சட்டத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.